நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து நம்ம தென்னந்தோப்பில் இன்றைக்கி எப்படி சுத்தம் பண்ணி எப்படி உரம் வச்சுக்கிட்டு இருக்கோம். பொதுவாக தென்னந்தோப்பு தென்னந்தோப்பு வந்து தென்னம்பிள்ளை போட்டதில் தென்னம்பிள்ளை வந்து இத்தனை ஏக்கர் வச்சுருக்கோம், இத்தனை ஏக்கர் போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு பத்து ஏக்கர் இருக்குது, பதினஞ்சு ஏக்கர் இருக்குது, ரெண்டு அந்த மாதிரி சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா தென்னந்தோப்பு எப்போவுமே நீங்கள் தேங்காய் வெட்டவே முடியாது. மரத்துக்கு ரெண்டு காய் மூணு காய் இந்த மாதிரி தான் வெட்டலாம். தென்னந்தோப்பு வச்சுருக்கேன் நீங்கள் இதெல்லாம் பாருங்கள், என்னென்ன உரம் வாங்கி வந்து கலந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். சூப்பரு, பொட்டாசு, யூரியா, ஜிப்சம், வேப்ப புண்ணாக்கு, இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம ஒரு மரத்துக்கு ரெண்டு கிலோ வைக்கணும். ஆனால் இது வந்து ஆறு வருஷத்து மரம் தான். இப்போ தான் மொத மொத தென்னம்பிள்ளை போடுறோம். இது வந்து கஜா புயல் அடித்ததுக்கு அப்புறம் போட்டது. தென்னம்பிள்ளை போட்டு ஆறு வருஷம் ஆகுது. இந்த பாருங்க, ஓரளவு எல்லாம் பாலை வந்து ஓரளவு பாலை வந்துட்டு இன்னும் ஒன்று ஒன்று வரணும். இப்போ வந்து மரத்தை வந்து நம்ம எப்போவுமே வந்து இந்த பாருங்க எப்படி சுத்தம் பண்ணியிருக்கோம் பாருங்க. மரத்தை நல்லா உழவு ஓட்டி சுத்தம் பண்ணி இந்த கீழே வேர் தெரியுது பாருங்க. இந்த அளவுக்கு தான் மண்ணை எடுக்கணும் நம்ம. இந்த வேர் தெரியுது பாருங்க, இந்த அளவுக்கு மண்ணை எடுத்து மரத்துக்கு ரெண்டு ரெண்டு கிலோ வைக்கணும்னு தான் நம்ம டிஎன்இலேருந்து சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து நம்ம பொட்டாசு வந்து ஆயிரத்தி எழுநூறுவா மூட்டை வைக்கிறதுனால அதை மட்டும் ஒரு கிலோ தான் வைக்கிறோம். மற்றபடி யூரியா வந்து ஒரு மரத்துக்கு அரை கிலோ வச்சா போதும், அதை அதிகமாக வைக்க வேண்டியதில்லை. ஜிப்சம் ஜிப்சம் ரெண்டு கிலோ வைக்கலாம், சூப்பர் ரெண்டு கிலோ, வேப்ப புண்ணாக்கு ஒரு கிலோ வச்சா போதும். இதெல்லாம் நீங்கள் வச்சு ஒரு அரை வட்டமாக அந்த அரை வட்டம் வண்டி இருக்க பாருங்க. இந்த பக்கம் இந்த வருஷம் வச்சோம்னா அடுத்த வருஷம் அந்த பக்கம் ஆப்போசிட்டில் வச்சுக்கலாம். இன்னொன்று இந்த பாருங்கள், இந்த மரத்தில் வந்து இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி மர மட்டையிலலாம் கண்டிப்பாக சுத்தம் பண்ணிட்டணும். ஏன்னா இந்த இடுக்குலேருந்து மரம் சுத்தம் பண்ணும்போது நம்ம கவனித்து பார்த்தோம்னா இதில் ஏதாவது நோய் தாக்குதல் இருந்துச்சுன்னா தெரியும். காண்டாமிருகம் உண்டு ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம இது பண்ணிடலாம். ஓரளவு சுத்தம் பண்ணிவிட்டு க்ளீனாக உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வச்சா போதும். மூணு வருஷத்துலேருந்தே சில பேர் உரம் வைக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. கண்டிப்பாக நாலு வருஷம் ஆறு வருஷத்துக்கு மேலே தான் உரமே வைக்கணும். அப்புறம் வந்து நம்ம வந்து நாலு ஏன்னா மூ இதுலேருந்து நாங்கள் தென்னம்பிள்ளை போட்டதுலேருந்து நாலு வருஷம் நாங்கள் சாவடி பண்ணோம், கடல உளுந்து. அதுக்கப்புறம் மூணு வருஷம் வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு விளைச்சல். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் செனப்பு வரைச்சோம், தக்கப்பூண்டு வரைச்சோம். இப்போ செனப்பு தக்கப்பூண்டே நல்லா வர முடியாது, ஏன்னா ஓரளவு நிழல் இருக்கிறதுனால. தென்னந்தோப்பு நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம பராமரித்து உழுது ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தோம்னா தான் அது நல்லா பாலை சீக்கிரம் வரும், காய்ப்புக்கு வரும். பராமரிக்காமல் இருந்தோம்னாவே அது வந்து தென்னம்பிள்ளை வந்து நல்லா கிளம்பாது, அப்படியே மட்டை வெளுத்தாப்புல வந்துடும். காண்டாமிருகம் கொண்ட தாக்குதல் இருக்கும். டெய்லி ஒரு ஒரு அதாவது ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக தண்ணி பாய்ச்சிடணும். அது நீங்கள் சொட்டு நீர் போட்டாலும் சரி, இல்லை சாதாரணமாக தண்ணி பாய்ச்சினாலும் சரி. அப்புறம் நம்ம எப்படி உரம் வைக்கிறோம் எப்படிங்கிறதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக விரிவான வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் பின்னாடி பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம ஏற்கனவே நம்ம குழி வெட்டுறது, மரத்தை எப்படி சுத்தம் பண்ணுறது, தென்னந்தோப்பு எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சணுங்கிறதெல்லாம் பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ உரம் என்ன அளவு, எத்தனை வயசில் உள்ள மரத்துக்கு எத்தனை கிலோ அளவு வைக்கணும், என்னென்ன வைக்கணும், எத்தனை வருஷத்துலேருந்து வைக்க ஆரம்பிக்கணும், எவ்வளோ நான் இடைவெளிக்கு ஒரு தடவை வைக்கணுங்கிறத விரிவாக பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணி ஆதரவு கொடுங்க. விவசாயிகளின் நலனுக்காகவும் விவசாயத்தை லாபகரமாக மாற்றணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். இப்போ வந்து நம்ம பொதுவாக தென்னமுல்லை போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு க க சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் உரம் வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க, ரசாயன உரம். அது ரொம்ப தப்பு. அந்த மாதிரி வைக்கவே கூடாது. நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தென்னமுல்லை இருபத்தஞ்சி அடிக்கு ஒரு இடைவெளி விட்டு ஒரு ஏக்கருக்கு கரெக்டாக நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா எழுபத்தஞ்சி தென்னம்பிள்ளை தான் இருக்கணும். தென்னம்பிள்ளை நிறையா போடணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து ஒரு ஏக்கர்லேயே நூறு தென்னம்பிள்ளை வரைக்கும் போட்டிருக்காங்க. அது ரொம்ப அடசலாகிடும், பாலை சரியாக விடாது, மரம் வேகமாக ஓடுங்க வளர்ந்து. அந்த மாதிரினா ஆச்சுன்னா நீங்கள் தென்னந்தோப்பு வச்சுருக்கிறதுல ஒரு இது அர்த்தம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் தென்னம்பிள்ளை போடணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு அடிக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி அடிக்கு ஒன்று, ஏக்கருக்கு எழுபத்தஞ்சி கணக்கு பண்ணிக்கிங்க. அப்புறம் நம்ம வந்து தென்னம்பிள்ளை போட்டு குறைந்தபட்சம் ஒரு நாலு வருஷம் வரைக்கும் நம்ம சாகுபடி பண்ணலாம். கடலை, உளுந்து இதெல்லாம் பண்ணலாம். ஏற்கனவே நாங்கள் வீடியோலாம் நிறையா போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. சணப்பு தக்கப்பண்ணு கூட விதைக்கலாம். விதைச்சி ஒரு ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ரெண்டு தடவை கண்டிப்பாக உழுவணும் நீங்கள். அது கலப்பையால் உழுதாலும் சரி, ரொட்டேட்டரில் உழுதாலும் சரி, அது ரெண்டு தடவைக்கு கம்மியாக உழுவுறதுங்கிறது வந்து வேண்டியதில்லை. அதிகமாக மூணு தடவை நாலு தடவை உழுதாலும் ஓகே தான். சாகுபடி பண்ணோம்னா நம்ம நாலு மாதத்துக்கு ஒரு சாகுபடி பண்ணுவோம், அந்த கணக்கில் உழவு வந்துடும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து தென்னம்பிள்ளை இது கரெக்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஃபஸ்ட்டில் போட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கஜா புயல் அடிச்சிச்சு. கஜா புயல் அடித்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் தென்னம்பிள்ளை போட்டோம். இது டிஎன்டி நெட்டை குட்டை தான் போட்டோம். இது போட்டு இப்போ மூணு வருஷம் வரைக்கும் நாங்கள் மூணு வருஷம் நாலு வருஷம் வரைக்கும் கடலை உளுந்து எல்லாமே போட்டோம். சூப்பராக இருந்துச்சு, நல்லா விளைச்சல் இருந்துச்சு. ஆனால் அது கொஞ்சம் நாளாக நாளாக அதோடய விளைச்சல் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து தென்னை மரம் நல்லா பாலை வந்து ஓரளவு பாலை வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ வந்து இன்னொரு ஒரு வருஷத்தில் எல்லாமே சராசரியாக காய்ப்புக்கு வந்துடும். இப்போ வந்து ஒரு பாதி ம பாதி மரம்னு வச்சுக்கோங்களேன், பாதி மரம் வந்து பாலை வந்து தேங்காய் போட்டுட்டு மீதி உள்ள மரங்கிறது வந்து இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் நமக்கு வந்து இதுக்கு வந்துடும், காய்ப்புக்கு வந்துடும். இப்போது நம்ம வந்து ஒரு மரத்துக்கு எவ்வளோ உரம் அப்படிங்கிறது, சூப்பர் ரெண்டு கிலோ, பொட்டாஸ் ஒரு கிலோ, ரெண்டு கிலோ கொடுக்கலாம். அது வந்து ஒரு பத்து வருஷத்து மரம் அப்படிங்கும்போது நம்ம கொடுக்கலாம். பத்து வருஷத்துக்கு மேலே கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போவும் வந்து கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அது வந்து உங்களுக்கு ஒரு மூட்டை வந்து ஆயிரத்தி எழுநூறுவா விற்கிறது விற்கிறது அப்படிங்கிறதுனால அதுவும் ஒரு காரணம், ஒரு கிலோ கொடுக்குறதுக்கான காரணம். ஒரு கிலோ கொடுத்தா போதும்னு சொன்னாங்க. மரம் ஏன்னா மரம் கன்று சின்ன பிள்ளை தானே, அதனால் ஒரு கிலோ பொட்டாசு, ஜிப்சம் ரெண்டு கிலோ, யூரியா ஒரு அறநூறு கிராம் இல்லைன்னா அரை கிலோ இல்லைன்னா அறநூறு கிராம். இதை தாண்டி போகக்கூடாது, இதை கணக்கு பண்ணிக்கிங்க. அதாவது நீங்கள் இன்றைக்கி ஒரு ஏக்கர் வைக் ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் வைக்க போகிறீங்கன்னா நான் சொன்ன அளவில் உரத்தை கலந்துக்குங்க. நீங்கள் ஜிப்சத்தை இதில் கலக்கிறனாலும் கலக்கலாம், இல்லை டைரெக்டாக அள்ளி போடுறதுனாலும் போடலாம் ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இதில் கலந்து கூட நீங்கள் கணக்கு அதை கணக்கு பண்ணிக்கிங்க. இதாவது சூப்பர் ரெண்டு கிலோ, பொட்டாஸ் ஒரு கிலோ, யூரியா அரை கிலோ, வேப்ப புண்ணாக்கு ஒரு ஒரு கிலோ எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு அஞ்சு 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 கிலோ சொச்சம் வரும். அதை வந்து எவ்வளோங்கிறத நீங்கள் எப்படி அளந்து போட போகிறோங்கிறத முடிவு பண்ணிக்கணும். சும்மா எல்லாத்தையும் அள்ளி கொட்டி கலந்து குத்து மதிப்பாக ஒரு அண்ணன் உடல் அள்ளி கொட்டிக்கிட்டு ம மரத்துக்கு மரம் போடுவாங்க தெரிஞ்சது மாதிரி. ஆனால் அது கூட குறைச்ச போயிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இதில் வந்து நம்ம பெரிய மரமாக உள்ளது வந்து நம்ம எவ்வளோ உரம் வச்சாலும் தாங்குங்கிறது அடுத்த விஷயம். சின்ன கன்றுக்கெல்லாம் நிறையா வச்சிட்டோம்னா அது பூச்சி தாக்குதல் இந்த மாதிரி ஏதாவது இதுக்காக உண்டாயிடும். இந்த குழியை அரைவட்டமாக வெட்டியிருக்கோம் பாருங்கள், இந்த மாதிரி இது எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி நல்லா குமிஞ்சு போடுற பாருங்க, இதில் போடுறோம். இதே மாதிரி தான் நீங்கள் போடணும். இந்த வருஷம் இந்த பக்கம் வெட்டினோம்னா அடுத்த வருஷம் அந்தண்ட பக்கம் அரை வட்டம், இந்த வருஷம் இந்த பக்கம் அரை வட்டம் வெட்டினோம்னா அடுத்த வருஷம் அந்தண்ட பக்கம் அரை வட்டம் வெட்ட போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கலந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இந்த வேர் தான் நல்லா தெரியுது, நம்ம வெட்டுற இதில் தெரியுது, உடனே இது எடுக்க ஆரம்பிச்சிடும். இதில் இன்னொன்று வந்து நம்ம க குழி வெட்டும்போது வந்து நல்லா ரொம்ப மேலேயே இல்லாமல் ரொம்பவும் ஆழமும் இல்லாமல் மீடியமாக வெட்டணும். மீடியமாக வெட்டினோம்னா அந்த அரை வட்டங்கிற குழி வந்து கரெக்டாக இருக்கும். அதில் வந்து நம்ம அந்த உரம் போட்டு மூடுறதுக்கு சரியானபடி வந்துடும். அந்த இது இப்போ போராக்ஸ் நீங்கள் அதாவது குறும்ப ஏதாவது ஒரு ஒரு மரத்தில், அது இந்த சின்ன மரத்தில் அந்த மாதிரி ஃபால்ட்டுக்கு வழி இல்லை. ஆறு இது ஆறு வருஷத்து புள்ள தாங்கிறதுனால உங்களுக்கு பெரிய மரத்தில் சில இதில் வந்து குறும்ப கொட்டும், சில இதில் வந்து ஒல்லிக்காய் இந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி ஃபால்ட்டு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் போராக்ஸு விற்கிது, அந்த போராக்ஸ் கூட நீங்கள் வாங்கி போட்டுடலாம். அதை வந்து சும்மா ஒரு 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 கிலோ ஒரு ஒரு அஞ்சு கிலோ வாங்கியாந்து கூட அந்த மாதிரி ஃபால்ட்டு உள்ள மரத்துக்கு கூட வைக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி வச்சிங்கன்னா அந்த ஃபால்ட்டு சுத்தமாக அந்த ஒல்லிக்காய், இந்த தேரைக்காயின்னு சொல்லுவோம், அப்படியே கொலை நல்ல கொலையாக இருக்கும், காய் மாதிரி வரும், ஆனால் ஆடாது பண்ணாது ஒல்லியாக போயிடும். அந்த மாதிரி மரத்துக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி வச்சு விடுங்க. இந்த அளவில் இந்த மெத்தடில் நீங்கள் ஆறு மா ஆறு வருஷத்துக்கு அப்புறம் வைங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வச்சா போதும். நீங்கள் சில பேர் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் ஸ்டார்டிங்கில் ரெண்டு மூணு வருஷத்துலேருந்தே வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரிலாம் வேண்டியதில்லை. நீங்கள் வந்து ஆறு ஆறு மாதத்துக்கு அப்புறம் வைக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை க வச்சா போதும். வ வைக்கிற டைம் வந்து இது வந்து ஆகஸ்ட்டு ஆகஸ்ட் மாதம், ஆடி மாதம். இப்போ தண்ணியும் மேட்டூர் அணையில் திறந்துட்டாங்க, எக்கச்சக்கமாக தண்ணி வருது. ஆனால் நம்மளுக்கு வரல, எங்கள் ஏரியாவுக்குலாம் சுத்தமாக வரல. வெண்ணாற்றுல வந்து ஒரு ஆயிரம் தான் திறந்துருக்காங்க. தண்ணி வரப்போகுதுன்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு வரல. வேஸ்ட்டாக திறந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு கடலுக்கு போயிட்டுருக்கு. அது வேறு விஷயம். ஆனால் இப்போ மழை பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. இது வந்து ஆடினா அடுத்தது ஆவணி, புரட்டாசி, அவ்வளோதான். புரட்டாசி லாஸ்ட்லேயே மழை ஆரம்பிச்சிடும். ஐப்பசி கார்த்திகையில் பருவமழை அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நமக்கு இந்த ஒரு மாத பதினஞ்சு இருபது நாள் டயத்தில் வந்து உரத்தை எடுத்துடட்டும், மரம் எடுத்து சாப்பிட்ரும். அதனால தான் இப்போ வந்து இந்த ஆடி மாதம் ஆக Tamil மாதம் தெரியாதவங்க Tamil மாதம் தெரியலைன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். அப்புறம் மரக்கண்ணா என்னென்னு தெரியலைங்கிறாங்க. அதனால தான் தெளிவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. தெரியாது. ஆகஸ்ட்டு ஆகஸ்ட்டில் நீங்கள் வச்சிங்கன்னா அடுத்தது செப்டம்பர், அக்டோபர் இந்த மாதம் முடிஞ்சோடனே பருவமழை நவம்பர் டிசம்பரில் ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த தென்னை மரத்துக்கு உரம் வைக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ வே இப்போ வேலையை ஆரம்பித்து இந்த மாதத்துல இந்த மாதத்துல வைக்க முடியாதவங்க கூட அடுத்த மாதமும் வைக்கலாம். அடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆவணிலையும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வயலை சுத்தம் பண்ணி உழுது மரத்தில் ஏதாச்சும் மட்டை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு மரத்துலேயும் பார்த்து நம்ம எடுத்தோம்னா அதில் வந்து நம்ம அந்த நோய் தாக்குதல் ஏதாச்சும் காண்டாமிருகம் ஏதாச்சும் நோய் தாக்குதல் இருக்கா, சோறு மாதிரி தள்ளி இருக்கும், அந்த மாதிரி ஏதாச்சும் ஃபால்ட் இருக்கான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். ஒவ்வொரு மரத்தையும் நம்ம பராமரிக்கும் போது தான் அதோட இது தெரியும், என்ன நல்லது கெட்டது என்ன, பாலை எப்படி இருக்குது, குறும்பை கொட்டியிருக்கா, மரத்தில் ஏதாச்சும் அடியில் ஏதாச்சும் சாறு வடிஞ்சிருக்கா, என்ன ஏதுங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு வாக்கிங் மாதிரி காலையில் நீங்கள் போனீங்கன்னா ஒவ்வொரு பிள்ளையுமே பார்த்துட்டு போகணும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தோப்பு போனீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தோப்போட கண்டிஷன் உங்களுக்கு என்னென்னு தெரியும். இதை வச்சதுக்கப்புறம் அதை நல்லா மண்ணை தள்ளி விட்டு தூத்திட்டு அதை பாத்தி மாதிரி போட்டுக்கலாம். உங்களோட போர் எப்படி தண்ணி இறைக்குது, எந்த அளவுக்கு தண்ணி இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் அந்த நீர்ப்பாசன நீர் மேலாண்மையை நம்ம இது பண்ண போகிறோம். சொட்டு நீர் பாசனம் கூட நிறையா பேர் போட்டிருப்பாங்க. நீங்கள் தம் தண்ணி வந்து தம்பாச்சலாக பாய்ச்சுற மெத்தடு இருக்குது. அது வய வயலாக விட வேண்டியதில்லை. ஏன்னா இப்போது நீங்கள் எத்தனை ஹெச்பி எவ்வளோ பெரிய மோட்ரு போட்டிருந்தாலும் வய வயலாக போடுறவங்க வந்து நீர் நிறைய தண்ணி நிறைய வேஸ்ட்டாக போயிடும்.
அது வந்து லெவல் ரொம்ப கீழே தான் போயிட்டு, அதனால் ஒரு ஏக்கர்னால் அதை வந்து ஒரு வாய்க்கால் மாதிரி போட்டு ஒரு நாலு தடுப்பு அஞ்சு தடுப்பு தடுத்து பாய்ச்சினிங்கன்னா ஈஸியாக பாய்ஞ்சிரும். இந்த மாதிரி பா பாய்ச்சும் போது நல்லா ஒதுங்காமல் எல்லாம் தெரியும். நீங்கள் வய வய வயலை விட்டிங்கன்னா சில இடத்துல மோடாக இருக்கும், சில இடத்துல ஓடாமல் போய்டும். முக்கியமாக இந்த உரம் வச்சு அதுக்கப்புறம் தண்ணி விடணும் நம்ம. அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் தண்ணி பாய்ச்சறதை பற்றி சொல்கிறேன். தண்ணி நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு தென்னை ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவை. இப்போ வந்து வெயில் ஓவராக இருக்குது, ஓவர் காய்ச்சலாக இருக்குன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை விடலாம். இல்லை கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்குது, கொஞ்சம் ஈரம் காயாமல் இருக்கும் சில இதில், அப்படிங்கும்போது நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ரெண்டு தண்ணிங்கிறத வச்சுக்கோங்க கணக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் தண்ணி விடலாம். தேங்காய் வெட்டுறதும் அதே மாதிரி நிறைய பேர் வந்து முப்பத்தஞ்சு நாளில் வெட்டலாமா, நாற்பது நாற்பது நாளில் வெட்டலாமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வெட்ட வேணாம். ஐம்பது நாள்லேருந்து அறுபது நாள் அந்த கணக்கில் நீங்கள் தேங்காய் வெட்டினீங்கன்னா தான் கரை சரியாக வரும். ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஆறு வெட்டு அந்த மாதிரி வெட்டினீங்கன்னா தேங்காய் நல்லா தரமாக நல்லா வெயிட்டாக வரும். நாங்கள் சொல்கிற மெத்தடை க இது பண்ணிங்கன்னா ஒரு தேங்காய் ஆவரேஜாக அறநூறு கிராம் எழுநூறு கிராம் வரும். எண்ணூறு கிராம் கூட வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆவரேஜாக நமக்கு அறநூறு கிராம், சரி அரை கிலோவே வச்சுக்கோங்களேன், ஐநூறு கிராம் கண்டிப்பாக வந்துடும். இந்த நடைமுறைகளை பின்பற்றி தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க இதை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்கள் தென்னந்தோப்பு சூப்பராக காய்க்கும், சூப்பராக வெட்டலாம், தேங்காய் நல்லா வெயிட்டாக வரும், பூச்சி தாக்குதலேருந்து தப்பிக்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.